வணக்கம் நேயர்களே, கோடிகளை கொட்டி கொடுக்கப் போகிறார் குரு பகவான். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு அடித்தது அதிர்ஷ்டம். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் என்பது தீவிரமான உணர்வுகளை கொண்ட ஆழமான சிந்தனையாளர், மன உறுதியும் ஆற்றலும் மிகுந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். இவர்களுடைய ஆழமான பார்வை, நுண்ணுணர்வு மற்றும் வலிமையான மனநிலை அவர்களை பிறரிடமிருந்து தனித்துவமாக காட்டுகிறது. இவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் முழுமையாக மூழ்கி செயல்படுவார்கள். இதுவே அவர்களை வெற்றிகரமான நபர்களாக மாற்றுகிறது. எப்போதுமே உண்மைக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்மை, நம்பிக்கை என்பது மிகவும் முக்கியமானது. அவர்கள் ஒருவரிடம் நம்பிக்கை வைத்தால் அது ஆழமானதாய் இருக்கும். ஒருவரை நம்பிக்கை கெட்டுவிட்டால் அந்த உறவு அவர்களிடம் முடிவுக்கு வரும். இவர்கள் உண்மையுடன் வாழ விரும்புகிறார்கள். அதற்காகவே நேர்மையான மனிதர்களை விரும்புகிறார்கள். அதிலும் முக்கியமாக ரகசியவாதமும் நுண்ணுணர்வும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் மிகவும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள். அவர்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது மிகவும் கவனமாக இருப்பார்கள். இதனால் பலர் இவர்களை ரகசியவாதிகள் என கருதலாம். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கும் காரணம் அவர்கள் எவரையும் எளிதில் நம்புவதில்லை. இவர்களிடம் உள்ள நுண்ணுணர்வும் உணர்வுகளை கண்டறியும் திறனும் பிரமிக்க வைக்கும். மேலும் இவர்கள் செய்து கொண்டிருக்கும் விஷயங்களில் ஆழமான ஆர்வத்துடன் ஈடுபடுவார்கள். ஒரு இலக்கை வைக்கும் போது அதை கடைபிடித்து அதை அடைய முடியுமானால் மட்டுமே பின் விலகுவார்கள். எதையும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செய்யும் இந்த குணம் அவர்களை தலைசிறந்த தலைவர்களாகவும் தூண்டுகோலாகவும் உருவாக்குகிறது. மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தையும் நண்பர்களையும் மிகுந்த அன்புடன் நேசிப்பார்கள். அவர்கள் தொடர்புகள் மிக ஆழமானவை. ஒருவர் இவர்களிடம் நெருங்கிவிட்டால் அந்த உறவு வாழ்நாள் முழுவதும் நிலைக்கும். அவர்கள் காதலிலும் மிகுந்த தீவிரமும் உண்மையும் கொண்டவர்கள். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் வெறும் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் ஆழமான சிந்தனை கொண்ட மன உறுதி மிக்க உண்மையுடன் வாழும் தொலைநோக்குடைய மிக வலிமையான ஆளுமை மிக்கவர்கள். வாழ்க்கையின் எந்த துறையிலும் அவர்கள் மனதுடன் இறங்கினால் வெற்றி நிச்சயமானது. அவர்களின் வாழ்க்கையை ஆராயும் போது அது பெரும் வரலாற்று புத்தகமாகவே தெரியும். வெற்றி, போராட்டம், உண்மை, காதல், நம்பிக்கை மற்றும் விடாமுயற்சி நிறைந்த ஒரு புதிர் போல இருக்கும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களின் இந்த தன்மைகளே அவர்களை பலராலும் நேசிக்க வைக்கும், சிலரால் பயப்பட வைக்கும், ஆனால் யாராலும் மறக்க முடியாதவர்களாக மாற்றுகிறது. இதை ஏன் நான் சொல்கிறேன் என்றால், கிரகங்களின் நிலைமாற்றம் மனித வாழ்வில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை ஜோதிடம் தெளிவாக சொல்கிறது. குறிப்பாக குரு பகவானின் பார்வை யாரின் ஜாதகத்தில் விழுகிறதோ அவர்களுக்கு கல்வி, வேலை, பணவரவு, குடும்ப நிம்மதி போன்ற பல துறைகளிலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போது குருவின் சிறப்பான பார்வையால் 3 ராசிக்காரர்கள் கோடீஸ்வர யோகம் அடைய, 2 ராசிக்காரர்களுக்கு அரசியல், நிர்வாகம் போன்ற துறைகளில் நாடாளும் அதிர்ஷ்டம் கிடைக்கிறது.
அதேபோல் ஜோதிடத்தில் குரு பகவான் எந்த ராசியில் இருப்பார், எந்த ராசிகளுக்கு பார்வை செலுத்துகிறார் என்பதை பொறுத்தே அந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. மேலும் குரு பகவானுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் நட்பு ராசி என்று சொல்வார்கள். குரு இந்த ராசியில் பிரவேசித்தால் செல்வம் பெருகும், ஆன்மீக பாதையில் நடப்பார்கள். இந்த நேரத்தில் எதிர்பாராத செல்வங்கள் இவங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பங்குச்சந்தையில் முதலீடு செய்தாலும் லாபங்கள் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். அதேபோல் புதிய தொழில்களை தொடங்கலாம், உயர்ந்த நிலைக்கு உயரலாம். சரி, ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.